கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம சங்கீதம் 17ல் வந்து தாவீதினுடைய விண்ணப்பங்களை பார்த்தோம். 18ல் வந்து தாவீது என்ன செய்றாரு, விண்ணப்பங்களுக்கு பதில் மறுஉத்தரவு கிடைச்சதற்காக ஃபுல்லாக நன்றி சொல்லி பாடல்களை பாடுறதை நம்ம பார்த்தோம். அதில் தான் கர்த்தர் ஜீவனுள்ளவர், என் கன்மலையாக துதிக்கப்படுவாராகன்னு சொல்லி, என் ரட்சிப்பின் தேவன் உயர்ந்திருப்பாராக சொல்லி பாடல்களை பாடிட்டு சொல்றார். எனக்காக பலிக்கு பலி வாங்கி ஜனங்களை என் கீழ்ப்படுத்துகிற தேவனானவர் அவரே என்ன செய்றாரு, என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர்ங்கிறார். அவர் என்ன செய்றாரு, அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீன்னு பார்க்குறோம். சத்துருக்களுக்கு கர்த்தர் தான் என்ன செய்றாரு, விலக்கி விடுவிக்கிறாரு. அடுத்தபடியாக எனக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் மேலும் கர்த்தர் என்ன செய்றாரு, என்னை உயர்த்துறாரு. கொடுமையான மனுஷனுக்கு என்ன செய்றாரு, என்னை தப்பிக்கிறாரு. சொல்லிட்டு இதன் நிமித்தம் கர்த்தாவே ஜாதிகளுக்குள்ளே நான் என்ன செய்வேன், உம்மை துதிப்பேன், உம்முடைய நாமத்துக்கு என்ன செய்வேன், நான் சங்கீதம் பாடுவேங்கிறார். தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ண தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதா காலமும் கிருபை செய்கிறாருன்னு சொல்லி பாடல்களை பாடுறதை நான் பார்க்குறோம். அடுத்தபடியாக 19வது அதிகாரம், 19வது என்ன சொல்கிறாருன்னா, வானங்கள் என்ன செய்யுது, தேவனுடைய மகிமை என்ன செய்யுது, வெளிப்படுத்துது. வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துறது. ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியை வெளிப்படுகிறது. வானங்கள் மகிமையை வெளிப்படுத்துது, ஆகாய விரிவு கரங்களின் கிரியை அறிவிக்கிறதுன்னு சொல்லிட்டு பகலுக்கு பகல் என்ன செய்யுதுன்னா வார்த்தைகளை என்ன செய்யுதான், பொழிதான். வானங்கள் ஆகாய விரிவு பகலுக்கு பகல் என்னது வார்த்தையை பொழிதான், இரவுக்கு இரவு அறிவை என்ன செய்தான் தெரிவிக்கிறதாம். அவைகளுக்கு பேச்சும் இல்லையாம், வார்த்தையும் இல்லையாம், அவைகளின் சத்தம் கேட்கப்படுவதும் இல்லையாம். அந்த அங்கேருந்து பேச்சு இல்லை, வார்த்தையும் இல்லை, சத்தம் வந்து என்னது கேட்கப்படுவதும் இல்லையாம். ஆகிலும் அவைகளின் சத்தம் பூமி எங்கும், அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்து கடைசி வரைக்கும் என்ன செய்தான் செல்கிறதாம். அங்கே சூரியனுக்கு ஒரு குடாரத்தை என்ன செஞ்சார், ஸ்தாபித்தார் சொல்கிறார். வானங்கள் பூச்சக்கரத்து கடைசி வரைக்கும் என்ன செய்தான் செல்லுதான். நமக்கு வந்து பார்க்க என்னது அப்படியே ஒரே வானமாக என்ன தெரியுது, அது பூச்சக்கரத்து கடைசி வரைக்கும் என்ன செய்தான் சொல்லுதான். அவைகளில் சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை என்ன செஞ்சாரா, ஸ்தாபித்தார். ஏன்னா வானத்தில் தான் கூடாரம் இருக்குது நம்ம பார்க்குறோம். அதனால் வானங்கள் என்ன செய்யுது, சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தாராம். அது வந்து தன் மணவரையிலிருந்து புறப்படுகிற மணவாளனை போலிருந்து பராக்கிரமசாலியை போல தன் பாதையில் ஓட மகிழ்ச்சியாக இருக்கான். ஒரு மணவாள் என்ன செய்கிறான், மணவாள் நிலையிலேருந்து புறப்படும் போது எப்படி புறப்பட்டு வருவான், அதே போல் பராக்கிரமசாலியை போல் என்ன செய்யுது, தன் பாதையில் ஓடுறதுக்கு சூரியன் என்ன செய்தான், மனமகிழ்ச்சியாக இருக்குதான். அது வந்து வானங்களில் ஒரு முனைந்து புறப்பட்டு ஒரு முனையிலிருந்து புறப்பட்டு காலையில் சூரியன் உதிக்கும் போது பார்ப்போம். காலையில் என்ன செய்யுது? கீழே அடியிலேருந்து என்ன செய்யுது? வந்த மாதிரி இருக்குது. ஒரு திசை கீழ் திசையிலேருந்து என்ன செய்யுது? உதிக்கி கீழ் திசையிலேருந்து உதித்து அதுக்கப்புறம் அது என்ன செய்யுது? மாலையில் என்ன செய்யுது? மேல் பக்கம் வந்து இருந்து வந்துடுது. அதுதான் ஒரு பக்கமாக என்ன செய்யுது? உதித்து ஒரு முனையிலேருந்து புறப்பட்டு அவைகளின் மறுமுனை வரைக்கும் என்ன செய்யுது? சுற்றி ஓடுதான். சூரியன் வந்து என்ன செய்யுது? ஒரு முனையிலிருந்து புறப்பட்டு மறுமுனை வரைக்கும் என்ன செய்யுது? சுற்றி ஓடுறதாம். அதன் காந்திக்கு மறைவானது என்ன செய்யுதுதான்? ஒன்றுமே இல்லையாம். அதனால் கர்த்தருடைய வேதம் என்னது? இல்லை. கர்த்தருடைய வேதம் என்னது? குறைவற்றதும் ஆத்துமாவை என்ன செய்யுது? உயிர்ப்பிக்கிறதுமா இருக்குதான். கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, எந்த இதுலையுமே என்ன செய்யுது? குறையில்லாதது. அதனால தான் கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. நம்முடைய ஆத்துமாவுக்கு எனது உயிர் கர்த்தருடைய வேதம், அதனால் வேத வசனம். அதான் கர்த்தருடைய வேதம் வந்து என்ன செய்யுது? நமக்கு குறைவற்றதா எந்த சூழ்நிலையிலும் நம்ம என்ன செய்தோம்? நம்ம எடுத்து பார்க்கும்போது குறையில்லாதபடிக்கு என்ன செய்ய நடத்திட்டு போகுது. நம்முடைய ஆத்துமா என்ன செய்யுது? அது உயிர்ப்பிக்கிறது. கர்த்தருடைய சாட்சி என்னது? சத்தியமும் பேதியை ஞானியாக்குற. கர்த்தருடைய சாட்சி வந்து சத்தியமாக இருக்குது. ரெண்டாவது பேதி என்ன செய்யுது? ஞானியாக்குறதான். பேதி ஞானியாக்குறது. அதனால் கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை என்ன செய்யுது? சந்தோஷிப்பிக்கிறதுமா இருக்குது. கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிக்கிறதா இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை என்ன செய்யுது? தெளிவிக்கிறதுமா இருக்கிறதாம். கர்த்தருடைய கற்பனை வந்து நமக்கு என்னது? ஒரு கண்களை எப்படி தூய்மை இருந்தால் தான் என்ன செய்யுது? கண்கள் பார்க்க நல்லா நன்றாக என்ன செய்யும்? தெரியும். அது கண், அதான் கண்கள் அது வந்து என்ன செய்யுது? கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதி என்ன செய்யுதான்? ஞானியாக்குறதுமா இருக்குதான். கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை என்ன செய்யுதான்? சந்தோஷிப்பிக்கிறதான். அவருடைய நியாயங்கள் செம்மையான வழியில் இருக்குது. இருதயத்தை என்ன செய்யுது? அவருடைய நியாயம் நம்மளை சந்தோஷப்படுத்துகிறதா இருக்குதான். கர்த்தருடைய கற்பனை என்ன செய்யுது? தூய்மையும் கண்களை தெரிவிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுற பயம் வந்து சுத்தமும் என்றைக்கும் நிலைக்கிறதுமா இருக்குதான். நாம் கர்த்தருக்கு பயப்படுற பயம் நமக்கு என்ன செய்யுது? சுத்தத்தை கிடைக்கிறது. என்றைக்கும் அது என்ன செய்யுது? நிலைக்கிறதுமா இருக்கிறதாம். கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமா இருக்கிறதாம். கர்த்தருடைய நியாயங்கள் நீதியாக இருக்கிறது. அடுத்தபடியாக அவருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நமக்கு என்னது? நீதியுமா இருக்கிறதாம். அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தெளிக்கூனிலும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் அது என்ன செய்தான்? மதுரமாக இருக்கிறதாம். கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையாக இருக்கிறது. அவைகள் அனைத்து என்ன செய்யுது? நீதியாக இருக்கிறது. அந்த நியாயங்கள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் என்ன செய்யுது? விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் அது என்னது? கர்த்தருடைய நியாயங்கள் மதுரமுள்ளதுமாக இருக்கிறதாம். அடுத்தையும் அவைகளால் உமது அடியேன் என்ன எச்சரிக்கப்படுகிறேன். கர்த்தர் நியாயத்தினால் அடியேன் நினைச்சு தான் எச்சரிக்கப்படுகிறேன். அவைகளை கை கொள்வதனால் மிகுந்த பலன் உண்டுங்கிறார். கர்த்தருடைய நியாயங்களை நாம் கை கொள்ளும்போது, கை கொள்றதுனால நமக்கு என்ன செய்யுது? மிகுந்த பலன் உண்டு அப்படின்னு சொல்கிறார். அதாவது தன் பிழைகளை உணர்றவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்ன என்ன செய்யும்? நீங்களாக்கி விடும். தன்னுடைய பிழைகளை யார் உணர்வா? ஒரு சிலர் உணர்வாங்க, ஒரு சிலர் உணரவே மாட்டாங்க. அதான் தன் பிள்ளைகளை உணர்வன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்ன செய்யும்? என்னை நீங்களாக்கி விடுங்கிறார். அப்புறம் துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை என்ன செய்யும்? விலக்கி காரும். துணிகரமான பாவம் நான் செஞ்சிடாதபடிக்கு ஒரு அடியேனை என்ன செய்யும்? விலக்கி காரும். அவைகள் என்ன என்ன செய்யும்? ஆண்டு கொள்ள என்ன செய்கிறேன்? என்னை ஒட்டாதீரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நான் என்ன செய்வேன்? நீங்களாக இருப்பேங்கிறார். துணிகரமான பாவங்களுக்கு உம்முடைய அடியேனை என்ன செய்யும்? விலக்கி காத்து இது காக்கும்போது அவைகள் என்ன செய்யும்? அந்த பாவங்கள் என்ன செய்யுது? என்னை அண்டி கொள்ளாத பிடிக்க இருக்கும். அப்பொழுது நான் என்ன செய்வேன்? ஒரு உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நான் என்ன செய்வேன்? நான் நீங்களாக இருப்பேன் அப்படிங்கிறார். அதனால் என் கண்மலையும் என் மீட்பருமாய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாக இருப்பதாக. என் கண்மலையும் மீட்பருமாய கர்த்தாவே, அவர் தான் கண்மலை, அவர் தான் மீட்பர். அதனால் என் கண்மலையும் மீட்பருமாய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதய தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாக இருப்பதாக. வாயின் வார்த்தைகள் என்ன செய்யும்? நீர் காத்துக்கொள்ளும். என் இருதயத்தில் எப்பொழுதும் நினச்சி உண்மை தியானிக்கிற தியானம் என்ன இருக்கணும். நான் எப்பொழுதும் உமது சமூகத்தில் நினச்சுவேன், நான் பிரீதியாக இருப்பதாக அப்படின்னு சொல்லி தாவீது என்ன செய்கிறாரு? பாடுறார். அடுத்தபடியாக 20வது சங்கீதம் 20ல் என்ன சொல்கிறாருன்னா, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை என்ன செய்வார்? கேட்பாராகங்கிறார். ராகத்தலைவனுக்கு ஒப்பிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். ராகத்தலைவனுக்கு ஒப்பிக்கப்பட்ட தாவீது சங்கீதத்தில் எழுதுறாரு. ஆபத்து நாளில் கர்த்தர் என்ன செய்வார்? உமது ஜெபத்தை என்ன செய்வார்? கேட்பாராக. யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாகன்னு சொல்லி ராகத்தலைவனுக்கு தாவீது என்ன செய்றார்? ஒப்பிக்கப்பட்ட சங்கீதமாக சொல்கிறார். ஆபத்து நாளில் கர்த்தர் நிச்சயமாக என்ன செய்வார்? உன் ஜெபத்தை கேட்பார். யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு என்ன செய்யும்? உயர்ந்த அடைக்கலமாக இருக்கும். அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து என்ன செய்வார்? உமக்கு ஒத்தாசை அனுப்புவார். சீயோனிலிருந்து உம்மை என்ன செய்வார்? ஆதரிப்பாருங்க. கர்த்தர் பரிசுத்த ஸ்தலத்தில் இருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை என்ன செய்வார்? ஆதரிப்பாருன்னு சொல்கிறார். அதனால் நீர் செலுத்தும் காணிக்கைகளை எல்லாம் அவர் நினைத்து, என்ன காணிக்கைகளாக செலுத்துறியோ அதெல்லாம் கர்த்தர் நினைத்து உமது சர்வாங்க தகன பலி என்ன செய்வார்? பிரியமாய் அவர் என்ன செய்வார்? ஏற்றுக்கொள்வாராகங்கிறார். நீ செலுத்தக்கூடிய காணிக்கைகளெல்லாம் அவர் நினைத்து சர்வாங்க தகன பலியெல்லாம் பிரியமாக ஏற்றுக்கொள்வாராகன்னு சொல்லிட்டு அவர் உமது மன விருப்பத்தின்படி என்ன செய்வார்? உமக்கு தந்தருள்வார். நீர் என்னெல்லாம் நினைக்கிறீரோ அதெல்லாம் உமக்கு என்ன செய்வார்? அவர் தந்தருள்வார். உமது ஆலோசனையெல்லாம் அவர் என்ன செய்வார்? நிறைவேற்ற. என்னென்ன ஆலோசனை எடுக்கிறீங்களோ அந்த ஆலோசனையெல்லாம் கர்த்தர் என்ன செய்வார்? நிறைவேற்றி கொடுப்பாருங்கிறார். ஆனால் நாங்கள் உமது ரட்சிப்பினால் என்ன செய்வோம்? மகிழ்ந்து, நாங்கள் வந்து உங்களுடைய ரட்சிப்பினால் என்ன செய்வோம்? நாங்கள் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்தில் என்ன செய்வோம்? கொடியேற்றுவோம். உம்முடைய ரட்சிப்பினால் நாங்கள் மகிழ்ந்து உம்முடைய ஆலயத்தில் நாங்கள் என்ன செய்வோம்? கொடியேற்றுவோம். உமது வேண்டுதல்கள் எல்லாம் கர்த்தர் என்ன செய்வார்? எங்களை நிறைவேற்றுவாராகன்னு சொல்லி ராகத்தில் என்னை பார்த்து என்ன செய்றாரு? தாவீது சொல்கிறார். அப்புறம் கர்த்தர் தான் அபிஷேகம் பண்ண ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்துக்கிறேன். கர்த்தர் யாரெல்லாம் அபிஷேகம் பண்ணியிருக்கிறாரோ அவர் தான் என்ன செய்வார்? கர்த்தர் அபிஷேகம் பண்ணவர் தான் என்ன செய்வார்? ரட்சிப்பை என்ன செய்வார்? கொடுப்பார். அதனால் அதை நான் இப்போ தான் என்ன செஞ்சேன்? நான் அறிந்திருக்கிறேன். அது வலதுகரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமையை காண்பித்து, தமது கர்த்தருடைய வல்லமை செய்யும் ரட்சிப்பின் வல்லமையை காண்பித்து, தமது பரிசுத்த வானத்திலிருந்து என்ன செய்வார்? அவர் ஜெபத்தை கேட்பாருங்கிறார். கர்த்தர் அபிஷேகம் பண்ணவர் என்ன செய்றார்? ரட்சிக்கிறாரு. அடுத்தல அதை வந்து நான் என்ன செய்றேன்? இப்போ தான் நான் என்ன செய்றேன்? அறிந்திருக்கிறேங்கிறார். அடுத்தபடியாக உமது வலதுகரம் செய்ய ரட்சிப்பின் வல்லமைகளை நினைச்சது காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை என்ன செய்வார்? கேட்பார் அப்படின்னு சொல்லி ராகத்தில் எனக்கு ஒப்பிக்கப்பட்ட சங்கீதத்தை தாவீது சொல்றாரு. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் என்ன செய்வாங்க? மேன்மை பாராட்டுவாங்க. ஆனால் நாங்களும் எங்கள் தேவனாய கர்த்தருடைய நாமத்தை என்ன செய்வோம்? குறித்தே என்ன செய்வோம்? மேன்மை பாராட்டுவோங்கிறார். சிலர் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் என்ன செய்கிறாங்க? மேன்மை பாராட்டுறாங்க. ஆனால் நாங்கள் என்ன செய்வோம்? எங்கள் தேவனாய கர்த்தருடைய நாமத்தை குறித்து தான் நாங்கள் என்ன செய்வோம்? மேன்மை பாராட்டுவோம் அப்படிங்கிறார். அவங்க யார் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்து மேன்மை பாராட்டுறவங்களாம் என்ன செய்றாங்க? விழுந்து போயிட்டாங்க, விழுந்து முறிந்து போயிட்டாங்க. ஆனால் நாங்களும் என்ன செய்தோம்? எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோங்கிறார். அவர்கள் முறிந்து விழுந்துட்டாங்க. ரதங்கள் குறித்தும் குதிரைகள் குறித்தும் பாடினவங்க முறிந்து விழுந்து போயிட்டாங்க. ஆனால் நாங்களோ எங்கள் தேவனாய கர்த்தருடைய நாமத்தை குறித்து என்ன செய்வோம்? நாங்கள் மேன்மை பாராட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்புறம் சொல்கிறாரு, கர்த்தாவே ரட்சியும், நாங்கள் கூப்பிடுற நாளில் ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராகங்கிறார். கர்த்தாவே ரட்சியும், நாங்கள் கூப்பிடுற நாளில் எங்களுக்கு என்ன செய்யும்? நீர் செவி கொடும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு? ராகத்தலைவனுக்கு தாவீது என்ன செய்கிறாரு? சங்கீத பாட்டு பாடுறாரு. அடுத்தபடியாக இதுவும் ராகத்தலைவனுக்கு ஒப்பிக்கப்பட்ட சங்கீதம் தான் 21. அதுவும் என்ன செய்கிறாரு? கர்த்தாவே உம்முடைய வல்லமையில் ராஜா என்ன செய்கிறாரு? மகிழ்ச்சியாக இருக்கிறார். உம்முடைய வல்லமையில் ராஜா மகிழ்ச்சியாக இருக்கிறாரு. உம்முடைய ரட்சிப்பினால் அவர் என்ன செய்றாரு? எவ்வளவாய் களி கூறுறாங்க. ராஜா உம்முடைய வல்லமையில் மகிழ்ச்சியாக இருந்து உம்முடைய ரட்சிப்பில் என்ன செய்றாரு? எவ்வளவாய் களி கூறுகிறார் அப்படிங்கிறார். அவருடைய மன விருப்பத்தின்படி என்ன செய்யுது? நீர் அவருக்கு தந்தல். அவர் வல்லமையில என்ன செய்றாரு? மகிழ்ச்சியாக இருந்து ரட்சிப்பில் களி கூறுறதுக்கு நீர் என்ன செய்யும்? அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு என்ன செய்ய தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை என்ன செய்றீர்? தள்ளாதிருக்கிறீங்கிறார். அதனால் உத்தம ஆசீர்வாதங்களோடு நீர் அவருக்கு என்ன செய்து எதிர்கொண்டு வந்து, உத்தம ஆசீர்வாதங்களோடு என்ன செய்யணும்? அவருக்கு எதிர்கொண்டு வரணும். வந்து அவருடைய சிரசில் என்ன செய்து பொற்கிரீடம் நீர் தரிப்பித்துங்கிறார். உத்தம ஆசீர்வாதம் இல்லாதபடிக்கு அவர் என்ன செய்ய முடியாது? எதிர்கொண்டு வர முடியாது. அதனால் அப்படி இருந்து அவருடைய சிரசில், அவர் சிரசில் என்ன செய்த நீர் பொற்கிரீடம் தரிப்பிக்கிறீங்கிறார். அதனால் அவர் உம்மிடத்தில் என்ன செஞ்சார்? ஆயுசு நாட்களை கேட்டார். நீர் அவருக்கு என்றென்றைக்கும் உள்ள தீர்க்க ஆயுசு என்ன செஞ்சார்? அளித்தீர். உமது ரட்சிப்பினால் அவர் மகிமை என்ன செய்து பெரிதாக இருக்கிறது. மேன்மை மகத்துவத்தையும் அவருக்கு என்ன செஞ்சார்? அருளினீர்.
அவரே நித்திய ஆசீர்வாதங்களும் உள்ளவராக நீங்கள் ஆக்குகிறீர். அவரே உம்முடைய சமூகத்தில் மகிழ்ச்சினால் என்ன செய்து நீர் பூரிப்பாக்குறீருங்கிறார். கர்த்தரை என்ன செய்ய நித்திய ஆசீர்வாதம் உள்ளவராக ஆக்கிறீர். அவரே உம்முடைய சமூகத்தில் மகிழ்ச்சியாக பூரிப்பாக்குறீர். ராஜா கர்த்தர் மேல் என்ன செய்கிறாரு? நம்பிக்கையாக இருக்கிறார். ராஜா கர்த்தர் மேல் என்ன செய்கிறார்? நம்பிக்கையாக இருக்கிறார். உன்னதமானுடைய தயவினால் என்ன செய்கிறாரு? அவர் அசைக்கப்படாது இருப்பாராம். ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்து உன்னதமானுடைய தயவினால் என்ன செய்வாராம்? அசைக்கப்படாது இருப்பாராம். உமது கை உமது சத்துருக்கள் எல்லாரும் என்ன செய்யும்? எட்டி பிடிக்கும். உமது வலதுகரம் என்ன செய்யும்? உம்மை பகைக்கிறவர்கள் என்ன செய்யும்? கண்டுபிடிக்குங்கிறார். அதனால் உமது கோபத்து நாளில் அவர்களை அக்கினி சூளையை ஆக்குவார். கர்த்தருடைய கோபத்து நாளத்தில் என்ன செய்வாராம்? அவர்களெல்லாம் அக்கினி சூளையாக்கி போடுவாராம். கர்த்தர் தம்முடைய கோபத்தில் அவர்களை என்ன செய்வாராம்? அழிப்பாராம். அக்கினி அவர்களை என்ன செய்யுமா? பட்சிக்குமா. அவர்கள் கனியை என்ன செய்யும்னா பூமியில் இராதபடிக்கு அழித்து அவர்கள் என்ன செய்து அவர்கள் சந்ததியை மனுப்புத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவாராம். கர்த்தர் அவருடைய கனியை என்ன செய்றாரு? பூமியில் இராதபடிக்கு அழிக்கிறாரு. அழித்து அவர்கள் சந்ததியை என்ன செய்றாரு? மனுபத்திலிருந்து ஒழிய பண்ணுறாராம். அவர்கள் உமக்கு விரோதமாக என்ன செய்கிறாங்க? பொல்லாங்கு நினைக்கிறாங்க. தீவனை என்ன செய்கிறாங்க? எத்தம் பண்ணுறாங்க. ஒன்று என்ன செய்தான்? வாக்கியம் போயிட்டான். அதனால் அவர்களே லக்காக வைத்து உம்முடைய அம்புகள் என்ன செய்து நாணேற்று அவர்கள் முகத்துக்கு நேரே என்ன செய்றீர் விடுகிறீருங்கிறார். அதனால் கர்த்தாவே, உம்முடைய பலத்தினாலே நீர் என்ன செய்யும்? எழுந்தருளும். உம்முடைய பலத்தினாலே நீர் எழுந்தருளும். அப்பொழுது உம்முடைய உண்மையை என்ன செய்வோம் நாங்கள்? உம்முடைய வல்லமையை நாங்கள் பாடி கீர்த்தனை பண்ணுங்க. நீர் உம்முடைய பலத்தினாலே என்ன செய்யும்? எழுந்தருளும். அப்பொழுது நாங்கள் உம்முடைய வல்லமையை என்ன செய்வோம்? நாங்கள் பாடி கீர்த்தனை பண்ணுவோம் அப்படிங்கிறார். அடுத்தபடியாக அகிலேத் ஷகார் என்னும் ராகத்தில் பாடி ராகத்தில் ஒப்பிக்கப்பட்ட சங்கீதமாக. அகிலேத் ஷகார் என்னும் ராகத்தில் என்ன செய்றாரு? தாவீது பாடி அது ராகத்தில் இன்னைக்கு என்ன செய்கிறாராம்? ஒப்பிக்கப்பட்டாராம். அந்த சங்கீதம் என்ன அப்படின்னா, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்ங்கிறார். என் தேவனே என் தேவனே என்னை ஏன் கைவிட்டீர்? எனக்கு உதவி செய்யாமலும் என்னை சுற்றி செல்லும் வார்த்தைகளை கேளாமலும் நீர் ஏன் தூரமாக இருக்கிறீருங்கிறார். ஏன் என்னுடைய வார்த்தையெல்லாம் கேளாதபடிக்கு, நான் கதறி சொல்லும் வார்த்தைகள் கூட கேளாதபடிக்கு ஏன் தூரமாக இருக்கிறீங்கிறார். என் தேவனே, நான் பகலிலே கூப்பிடுறேன், நீர் என்ன செய்யலை? எனக்கு உத்தரவு கொடுக்கறதில்ல. இரவிலே கூப்பிடுறேன், எனக்கு என்ன செய்யலை? அமைதல் இல்லை. இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாக இருக்கிற தேவரீரே, நீர் தான் என்ன செய்யுது? பரிசுத்தர். நான் காலத்தில் கூப்பிடுறேன், பகலை கூப்பிடுறேன், எனக்கு எந்த சத்தமும் இல்லை, அமைதி இல்லை. ஆனால் இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாக இருக்கிற தேவரே நீரே பரிசுத்தருங்கிறார். அதனால் எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் என்ன செஞ்சாங்க? நம்பிக்கை வைத்தாங்க.
நம்பின அவர்களை நீர் என்ன செஞ்சீர்? விடுவித்தீர். எங்கள் பிதாக்கள் யாரெல்லாம் உம்முடைய நம்பிக்கை வைத்தாங்களோ நம்பின அவர்களெல்லாம் நீர் என்ன செஞ்சீர்? விடுவித்தீர். உம்மை நோக்கி கூப்பிட்டு என்ன செய்றாங்க? அவங்க தப்பினாங்க. உம்மை நம்பி நாங்கள் என்ன செய்தோம்? வெட்கப்பட்டு போகாதிருந்தாங்க. உம்மை நோக்கி எங்கள் பிதாக்கள்லாம் கூப்பிட்டு தப்பினாங்க. உம்மை நம்பி நாங்கள் என்ன செய்தோம்? கூப்பிட்டு வெட்கப்படாதபடிக்கு நாங்கள் இருந்தோம். ஆனாலும் சொல்லுதாரு, தன்னை தாழ்த்துறாருன்னா, நானும் ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷனால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டு நான் என்ன செய்கிறேன்? இருக்கிறேங்கிறார். நானும் ஒரு புழு, மனுஷன் அல்ல, நான் மனுஷனால் என்ன செய்கிறேன்? நிந்திக்கப்பட்டு போய் இருக்கிறேன். ஜனங்களால் என்ன செய்தேன்? நான் அவமதிக்கப்பட்டு இருக்கிறேன். ஏன்னா அந்த அளவில் தாவீது என்ன செய்கிறாரு? தன்னை தாழ்த்துறாரு. ஏன்னா அவர் என்ன செய்றாரு? பல நெருக்கங்கள் பாடுகளில் படுறதுனால அவர் என்ன செய்றாரு? தன்னை அவர் புழுவாக என்ன செய்றாரு? தன்னை தாழ்த்துறாரு. அதுவும் சொல்கிறேன், மனுஷன் அல்ல, மனுஷனால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் நான் என்ன செய்தேன்? அவமதிக்கப்பட்டு இருக்கிறேன். தன்னுடைய சொந்த மகன், பெத்த மகன் அப்சலோமுலாக என்ன செய்கிறாரு? அவமதிக்கப்பட்டிருக்கிறாரு. சவுல் ராஜாவை என்ன செய்கிறாரு? அவமதிக்கப்பட்டிருக்கிறாரு. அதான் அவர் சொல்றாரு, நான் அவர் வந்து மனுஷனால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டு இருக்கிறார். அது சிமெயி அப்படிங்கிறவெல்லாம் சவுலோட சேர்ந்த மக்கள் என்ன செஞ்சாங்க? தூசித்தாங்க. தாவீதை தூசிக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதனால தான் ஜனங்களால் என்ன செய்தேன்? அவமப்பட்டு இருக்கிறேங்கிறார். என்னை பார்க்கிறவர்கள் எல்லாரும் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி, கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்தானே, அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாக இருக்கிறாரே, இப்பொழுது இவனை மீட்டு விடட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்கிறார். கர்த்தர் மேல் தான் நம்பிக்கையாக இருந்தான், அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாக இருக்கிறார்ல, அப்போ இவனை மீட்டு விடட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க ஜனங்கள்? என்னை பார்க்கிறவர்களாம் என்ன செய்கிறாங்க? என்னை பரியாசம் பண்ணி என் உதட்டெல்லாம் பிதுக்கி என் தலையெல்லாம் என்ன செய்கிறாங்க? துலுக்குறாங்க அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறார். அதனால் நீர் என்னை என்ன செஞ்சீர்? கர்ப்பத்திலிருந்து எடுத்தீர். என் தாயின் முலைப்பாலை நான் உண்கையில் என்னை உம்முடைய பேரில் என்ன செய்றீர்? நம்பிக்கையாக இருக்க பண்ணீர். அப்போ அவர் பிறந்த நாள்லேருந்து என்ன செய்கிறாரு? பால் குடிக்கிச்சு, தன்னோட தாயிடத்தில் பால் குடிச்சிட்டு இருக்க நேரத்துலேருந்து அவர் என்ன செய்கிறாரு? நீர் என் மேல் என்ன செய்றீர்? நம்பிக்கையாக இருக்க என்ன பண்ணீர், உண்மையில் நம்பிக்கையாக இருக்க என்ன பண்ணினீர் அப்படின்னு சொல்றார். அதனால் கர்ப்பத்திலேருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் நான் என்ன செஞ்சேன்? விழுந்துட்டேன். கர்ப்பத்திலேருந்து நான் எப்போது வெளிப்பட்டு வந்தேனோ அப்போதே நான் என்ன செஞ்சேன்? உம்முடைய சார்பில் நான் விழுந்துட்டேன். நான் என் தாயின் வயிற்றில் நான் இருந்தது முதல் நீர் தான் எனக்கு என்ன செய்யுது? தேவனாக இருக்கிறீர். தாயின் வயிற்றில் இருக்கும் போதிலிருந்து நீர் தான் எனக்கு என்ன செய்யுது? தேவனாக இருக்கிறீர். அதனால தான் நான் கர்ப்பத்திலேருந்து என் தாயின் பாலை உண்கையில் கூட நான் என்ன செஞ்சேன்? நான் உண்மையிலே என்ன செஞ்சேன்? நம்பிக்கையாக இருக்க பண்ணினீர்னு சொல்கிறார். அப்படி கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் நான் விழுந்தேன். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என்ன செய்து எனக்கு தேவனாக இருந்தீர். என் வீட்டுக்கு என்னை விட்டு நீர் என்ன செய்யும், தூரமாகி போயிடாதீங்கிறார். நீர் தான் என்ன செய்து என் தாயின் வயிற்றிலிருந்தே என்ன செஞ்சிரு, என் மேலே என்ன மேல் நம்பிக்கை பன்னீர் வந்துச்சு. அதனால் என்னை என்ன செஞ்சுறாரு, என்னை மீட்டு விடும், என்னை என்ன செஞ்சிரு, என்னை விட்டு விடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நான் வந்து கர்ப்பத்தில் வெளிப்பட்ட போதே உம்முடைய சார்பில் விழுந்துட்டேன். அதனால் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் தான் என் தேவனாக இருக்கிறீர். நான் வேறு எந்த தெய்வத்தையும் என்ன செய்யலை, நான் வழிபடலை, நான் வணங்கலை. அதனால் என்னை விட்டு என்ன செஞ்சிடாதையும், தூரமாகி போயிடாதையும். எனக்கு ஆபத்து கிட்டி இருக்கிறது, நீர் தான் எனக்கு என்ன செய்யணும், சகாயம் பண்ணணும் அப்படிங்கிறார். அநேக காளைகள் என்ன செய்து என்னை சூழ்ந்திருக்கிறது. பாசான் தேசத்து எருது போல் என்ன செய்து எருதுகள் கூட என்னை வளைந்து கொண்டுங்கிறார். காளைகள் இவரை சூழ்ந்திருக்குதான், பாசான் தேசத்து எருதுகள்லாம் என்ன செய்தான் என்னை வளைந்து கொண்டது. பீறி கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல என் மேல் என்ன செய்கிறது, தங்கள் வாயை திறக்கிறாங்க. எப்படி ஒரு சிங்கம் வந்து பீறி கர்ச்சிக்குமோ அதே போல் ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, என் மேல் தங்கள் வாயை என்ன செய்கிறாங்க, திறக்கிறாங்க. தண்ணீரை போல என்ன செஞ்சேன், நான் ஊற்றுண்டேன். என் எலும்புகள் கூட என்ன செய்து கட்டிவிட்டு, தண்ணீரை போல ஊற்றுண்டேன். என் எலும்புகள்லாம் என்ன செய்து என்னை கட்டிவிட்டது. என் இருதயம் என்ன செய்து ஒரு மெழுகு போலாகி என் குடல்களின் நடுவே என்ன செய்து உருகிட்டுங்க. அது எலும்புகள் என் குடல்கள் நடுவே என்ன செய்து அப்படியே உருவி எலும்பாக போயிட்டு அப்படிங்கிறாரு. குடல்கள் நடுவே உருகி போயிட்டான். அந்த அளவில் என்ன செய்றாரு, கஷ்டப்பட்டுருக்காரு. என் பெலன் வந்து என்ன செய்து ஒரு ஓட்டை போல் என்ன செய்து ஊற்றுண்டேன், தண்ணீரை போல் நான் ஊற்றுண்டேன். என் எலும்பெல்லாம் கட்டி விட்டுச்சு, என் இருதயெல்லாம் மெழுகு போலாகி என் குடல்களின் நடுவே என்ன செய்தேன், நான் உருகுறேங்கிறார். அடுத்த சொல்றாரு, என் பெலன் வந்து ஒரு ஓட்டை போல் என்ன செய்தான், காஞ்சி போயிடுச்சு. என் நாவு மேல்வாயோடு என்ன செய்து ஒட்டி கொண்டதுங்கிறார். நாவு காஞ்சி போயிடுச்சு, ஓட்டை போல் காஞ்சி போயிடுச்சு. என் நாவு வந்து மேல்வாயோடு என்ன செய்து ஒட்டி கொண்டது. என்னை மரண தூளில் என்ன செய்து போடுகிறீர். நாய்கள் வந்து என்ன செய்து என்னை சூழ்ந்து இருக்கிறது. பொல்லாதவர்கள் கூட்டம் வந்து என்ன செய்து என்னை வளைந்து கொண்டது. என் கைகளையும் என் கால்களையும் என்ன செஞ்சாங்க, என்னை உருவ குத்துறாங்க. என் எலும்புகளெல்லாம் என்ன செய்து நான் என்னெல்லாம் அவர்கள் என்னை என்ன செய்தாங்க, நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அந்த அளவில் நாய்கள் கூட்டம் சூழ்ந்திருக்கு, பொல்லாதவர்கள் கூட்டம் என்னை வளர்ந்துருக்கிறது. என் கைகளையும் என் கால்களையும் கூட என்ன செய்கிறாங்க, உருவ குத்துறாங்க. என் எலும்புலெல்லாம் என்ன செய்யலாம், என்னெல்லாம் அந்த அளவில் ஒரு பலன் இல்லாமல் இருக்கிறார். அதான் அவர்கள் என்ன செய்கிறாங்க, என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாங்க. என் வஸ்திரங்களெல்லாம் என்ன செய்கிறாங்க, தங்களுக்குள்ளே அவங்க என்ன செய்கிறாங்க, பங்கிட்டு என் உடையின் பேரில் என்ன செய்கிறாங்க, சீட்டு கூட என்ன செய்கிறாங்க, போடுறாங்க. ஆனாலும் கர்த்தாவே நீர் எனக்கு என்ன செய்யும், தூரமாகி ஆகாத என் பலனே நீர் எனக்கு என்ன செய்யும், சகாயம் பண்ண தீவிரித்து கொள்ளுங்கிறார். என் ஆத்துமாவை பட்சிக்கிறவர்கள் எனக்கு அருமையானது என்ன செய்கிறாங்க, நாய்களின் துஷ்டத்தனத்திற்கு என்னை தப்புங்கிறார். என் ஆத்துமாவை பட்டயத்திற்கும் எனக்கு அருமையானதை நாய்களின் துஷ்டத்தனத்திற்கும் என்ன செய்யும், என்னை தப்புவியும். என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து என்ன செய்யும்? ரட்சியுங்கிறார். என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சியும். நான் காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும்போது எனக்கு என்ன செஞ்சிரு? நீர் செவி கொடுத்தீங்கிறார். சிங்கத்தின் வாயிலிருந்து என்ன செஞ்சுட்டு என்னை ரட்சித்துட்டாரு. நான் காண்டாமிருகத்தின் கொம்பில் இருக்கும்போது எனக்கு என்ன செஞ்சிரு? நீர் செவி கொடுத்தீரு. உம்முடைய நாமத்தை நான் என் சகோதரருக்கு நான் என்ன செஞ்சேன்? நான் அறிவித்து சபை நடுவில் நான் என்ன செய்வேன்? உம்மை துதிப்பேங்கிறார். அதனால் கர்த்தருக்கு பயப்படுறவர்களே எல்லாரும் என்ன செய்யுங்க? கர்த்தரை துதிங்க. யாக்கோபின் சந்ததியாரே, நீங்கள் எல்லாரும் என்ன செய்யுங்க? கர்த்தரை கனம் பண்ணுங்க. இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் எல்லாரும் என்ன செய்யுங்க? அவர் மேல் பயபக்தியாக இருங்கன்னு சொல்கிறார். அப்புறம் சொல்றாரு, உபத்திரப்பட்டவனோட உபத்திரத்தை அவர் என்ன செய்கிறாரு? அற்பமாக என்ன செய்ய மாட்டார், என்ன மாட்டார். உபத்திரப்பட்டவனோட உபத்திரத்தை அற்பமாக எண்ணாதபடிக்கு, அதை அருவருக்காதபடிக்கு, கர்த்தருடைய முகத்தை அவருக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவர் யார் கூப்பிட்டாலும் அவன் நினைச்சவரெல்லாம் கேட்டுனாராம். யாரெல்லாம் உபத்திரப்படுறாங்களோ, உபத்திரத்தை அற்பமாக எண்ணாதபடிக்கு அருவருக்காமலும் இருக்கிறாங்களோ, அவங்களாம் என்ன செய்றது? தன் முகத்தை மறைக்காதபடிக்கு இருக்கு. தம்மை நோக்கி கூப்பிடும்போது அவருக்கு என்ன செய்றாராம்? அவர் கேட்டருளினாராம். மீதி என்ன நடந்துச்சு சொல்லி நாளைக்கு பார்ப்போம். நாமளும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து பரிசுத்தமாக வாழ்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.